எட்டு பட்டி சீமையெல்லாம் இவன் பாய சுருட்ட தங்க மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். கோபத்தில் ஏண்டா ஓர என்னதான் நடந்துச்சு?
கோவத்துல ஏண்டா போற என்னதாண்டா நடந்துச்சு?
சிங்கராசா கம்பெடுத்த சிங்கம் புலிதான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
காலுபட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்புடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் முத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடுங்க அண்ணன் தம்பி. அடட எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சொத்து புள்ள போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். அடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர காவ செஞ்சு சொரு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் தான் கொடுத்து உசுர போல தான் நினைப்பான்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் ஒதங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி போய் அடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்முடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடுக்கு அண்ணன் தம்பி. அடட நாடக நாடகம் ஒண்ணும் ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே.
அண்ணே
அப்பா அப்பா என்ன அன்பாளையத்துல எம்மக அழுகிறாளே. ஏ நாடக நாடகம் ஒண்ணும் மாசம் முப்பது இந்த மகன் ஓடுறானே.
ராதானே.
ஏ அப்பா அப்பா என்ன அன்பாளையத்துல எம்மக அழுகிறாளே. ஏ தந்தானா தனானா தனானா நானா. ஏ தந்தானா தனானா தனானா நானா. இங்க இருந்து கத்துனவங்க யாரா? அவன் போயிட்டாங்க. என் தம்பி எத்தனை பேர் பயந்துக்கிட்டு இடவல்ல வண்டியை நிப்பாட்டி நிற்கிறானோ. நான் கத்தி காத்த என் சிங்கம் புனாரி என் ஜெங்க காலவாசம் இப்படி தீ பிடிச்சி கிடக்கறா. அடே எப்பாய் எப்பா என்னப்பா அவன் விரிச்ச தார்பாயில நீ எதுக்கு உக்காந்தமுன்னு அந்தந்தட்டி மனுஷனை பேசினேன் இந்த மஞ்ச பையன். எப்பா விழுந்துக்கிட்டு அவன் இதை கடிப்பா, காத்த கடிச்சு வை. எப்போ அவன் என்ன சொன்னேன்? எப்பாய் எப்ப என்ன சொன்னேன்? பாய் எடுத்து போறானா? நீங்க ரெண்டு ரோசக்காரா தானே, எந்திரிச்சு மண்ணில் உட்காரு. நீ சீமா மையன் பாயை சொல்லிட்டு போ. விடுப்பா, தீயை வச்சு விடுப்பா, அங்கே வைக்காத, இதை எரிச்சு விடு. காலாத்துல காசை வாங்கிட்டு போறேன். பொம்பளையால் ஊரா என்னத்தா சரிஞ்சிட்டீங்களே என்ன?
ஏலே ஒரே ஒரு விஷயம் இருங்கடா, ஏன்ட்ட பேசலாம் நீங்க, நான் கோமாளி. வள்ளி வேஷம் போட்டு வர்றவங்க நாரதர் வேஷம் போட்டு வர்றவங்கலாம் பேசக்கூடாதுப்பா.
நக்கல் தானே அது.
அண்ணன் சொல்கிறத கேளுங்கப்பா. என் தம்பி அமைதியா இருங்க, என் தங்கா. அப்போத்தான் அண்ணன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நாற்பதில் கப்ளிங் வாங்கி தருவேன். அது வரைக்கும் விரதமாக இருப்பாங்க. என்னப்பா போட்டோ எடுக்க வந்தியா? இரு ஸ்டூடியோவை அலசிக்கிறேன் அப்புறம் வா. போட்டோ எடுப்போம்டா. நான் என்னடா உங்களை மாதிரி மனுஷன் தானடா, உள்ளே வந்து பாடா படுத்துறீங்களடா. முத்தம் கொடு, ஆ கம்பு கூட்டை கூட கடிச்சு வை. காலம் மாறிக்கிருச்சு. ஏலே முப்பம் எப்பாய்
கொப்பம் புட்டை.
பேசாம இருப்பா. காலம் மாறிக்கிருச்சு. சினிமா நடிகர் யார் வந்தாலும் இனிமேல் எவ்வளோ பெரிய ஆளை நீங்கள் கூட்டு வந்தாலும் ஒரு மணிக்கு மேலே கூட்டமே இருக்காது. இதே உண்மை. அட இருங்கடா தம்பி, பேசாம வீட்டில் போய் ஒரு ஒரு லிட்டரு மண்ணெண்ணெய் எடுத்து வந்து எண்ணெய் எரிச்சிடுறா. தாயோ எங்க அப்பா பேரு
என்ன யாராவது பெரியவங்க சொல்லுங்க, யாருமே இல்லை, கூட பேசிக்கிட்டே இருக்கேன்.
ஆஸ்பத்திரி. ஏலே
காவல்துறை ஐயெல்லாம் போயிட்டாங்களா?
அப்போ ஊர் பெரியவ கொஞ்சம் சொல்ல முடியாதா?
யாராச்சும் சொல்லுங்க, வாடு சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
அப்போ அடே பெரியவ சொல்றத கேளுங்கப்போ, அண்ணன் சொல்றேன்டா. ஏத்தா இந்த கூட்டத்தில் உட்காந்துருக்கீங்களே எங்க ஆத்தாக்கா, யார் வீட்டு பிள்ளைம்மா அந்த நாலு பேரு? என்னைய கேட்காத கேள்வி கேட்கிறியாம்மா. நல்லா பிள்ளை வளர்த்துறக்கத்தா. அடுத்த பிள்ளை வந்துச்சுன்னா இவங்களை சேனா வைக்க சொல்லுங்க, கிரு கிருன்னு இருக்கா. ஆத்தா உலக்க எடுத்து வந்து வெதரில் அடித்தா சோலி முடிஞ்சிடும். இவங்களை வச்சு நான் என்னைய அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதோ வேப்பமுத்து வரக்கிற மாதிரி தெரியும். சரி விடு. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா. ஆ ஊன்னு சொல்லக்கூடாது, ஒன்றும் வில்லு பாட்டு கிடையாது. குறிஞ்சி நாட்டுடைய ஒரே தலைவர் எங்க அப்பா பேரு நம்பிராஜே.
தலைவர் மயன்னா என்ன மஸ்துக்குடா நாடத்துக்கு வர.
நம்பிராஜன்றே ஏன்றே நான் என்ன மஞ்சூட்டு மாட வாடி அவுத்து விடுறேன். எங்க அப்பனுக்கே இந்த நிலைமைனா எங்க ஆத்தா
அட போடாங்கோத்தா,
யாரு? எங்க சித்தி மைனாப்பா.
நான் தான்ப்பா,
நீனு ஓட ஓட அடிப்பா, வேற வழி இல்லை.
வேற என்ன பண்றது?
அண்ணே வாருங்க. எங்க அப்பா வெறுந்தலையோட எங்க அப்பா பேர் சொன்னா விளங்குமாடா? அப்பா பேரு நம்பிராஜன். அம்மா
சொல்லுப்பா சொல்லுப்பா.
எங்க அம்மா பேரு பானிபூரி.
நங்கை மோகினி.
டேய் பேசாம இருக்கடா தம்பி, அவர் எப்படிடா கதை நடத்த முடியும்? நீங்க பேசுனீங்கன்னா அவர் என்னடா பேசுறது புரியுமா?
அடே நம்ம ஆத்தாக்கெல்லாம் வெயிலில் போய் இந்த நூறு நாள் வேலை பார்த்தா காசை வச்சு இந்த நாடகம் நடத்துகிறா அப்பு.
என்னடா இப்படி இருக்கீங்க?
அடே கூட கூட பேசாதே அப்பு, நாடகம் கெட்டு போயிடும் ஐயா. இந்த இருக்க பத்து பேர்த்த சிரிக்க வைக்கிறதுக்காக அண்ணே வர்றேன். பெரிய நடிகர்லாம் உள்ளே இருக்காங்கப்பா. ஐயா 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 அண்ணே இப்படி கெஞ்சினதே இல்லைடா. என் தம்பியில நினச்சி நான் கும்பிட்றேன்டா, நீ நல்லா இருக்கணும் ஐயா. அப்போ இந்த ஊரில் இப்படி பிள்ளைகள்லாம் இருக்காங்கன்னு நாலு ஊருக்கார சொல்லணும் சாமி. நீங்கள் படித்து பெரிய ஆளாக வாங்கய்யா. அண்ணன் படாத கஷ்டம் இல்லைடா, அம்புட்டு கஷ்டம் இப்படி தாண்டா பேசி சீரழிஞ்சு சீப்பட்டு இன்னைக்கு எம்கேஆர்னு சொன்னால் பத்து பேர்த்துக்கு தெரியுதுன்னா அப்போ அண்ணன் எப்படி வாழ்கிறேன்? அந்த மாதிரி பத்து ஏழை வாழைக்கு உதவுற மாதிரி நீங்கள் இருக்கணும் ஐயா. அந்த பேப்பை மேய்ந்தேன். ஏலே நான் பெரிய கிறிஸ்து கட்டவையே, என்னை பார்த்தா சவராசக்கார மாதிரி தெரியுதாடா? சூத்தர் இன்னைக்கு செடிக்கு செடி நடுவே, செடிக்கு செடி நடுவே.
எங்க அம்மா என்னை எங்க விட்டுட்டு போயிட்டாங்களோ? எம்மா இவங்க படுத்துறாங்களே.
அண்ணே என்னை வெட்டி
அண்ணே என்னை வெட்டிருனே பேசாம. பெட்டியோட பெட்ரோல் கூட்ட வீசிரு. எங்க அவனை காண பாட்டி தூக்கி போடுறான்.
ஏலே இருங்கடா. ஒரு உள்ள ரெண்டு உள்ள பத்து இந்த ஊர்ல யாரும் வளர்க்க முடியாது. எங்க ஆத்தா அப்பனா அப்படி கிடையாது, ஏழு உள்ளே பத்தாங்க.
வேற வேலையே இல்லைடா உங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு.
இவங்களுக்கு நூறு நாள் வேலை இருக்கு, பார்த்துட்டு வந்து நாடகம் நடத்துறாங்க. அந்த காலத்தில் நூறு நாள் வேலை இல்லை, எங்கள் ஆத்தா தான் நூறு நாள் வேலை.
என்ன காலைல சாயங்காலம் ரெண்டு வேளையும் பதிவாகலானே.
ரெண்டு வேளையும் மாத்திரையை போட்டுன்னு டேலை ஏழு உள்ளே பத்துச்சு எங்கள் ஆத்தா.
வெரி டேஞ்சரஸ்டா கோத்தா.
ஏழு உள்ள போதும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா குட்டிச்சவள உட்காந்து அழுதுகிட்டு இருந்துச்சு. இவன் ஒரு ஏலத்தை விட்டுட்டு போயிட்டேன், வேணுமில்ல வேணாம்னு. எங்கள் அப்பா வெறி கொண்ட அந்த ஓஸ் வேங்க
போய் மண்டி போட்டாரானே.
சொல்ல கொடுக்கடா. எட்டாவது ஒரு பிள்ளை இருந்தா ரெட்டை ரெட்டையா ஜோடி சேர்ந்து விளையாண்டுக்குருவாங்கன்னு எங்கள் அப்பா. எங்கள் ஆத்தா காலை பிடிச்சி உருவுனார்.
அம்மா என்னன்னே சொல்லுச்சு?
அடுத்த காலை உருவுண்டுச்சு. ஒரே ஒரு பிள்ளையை பத்துக்கிறோன்னு எங்கள் அப்பா ரெண்டே காப்புடி கண்ணீரை வடிச்சார். காப்புடி நெளிஞ்சிருச்சு. என்ன வாடாக்கிறேன்? ஆனா எங்க அப்பா விடலை. காலை கட்டி பிடிச்சிட்டு நான் ஒரே ஒரு பிள்ளைய சுமந்துரு, உனக்காக நான் தீச்சட்டி எடுக்கிறேன். எங்கள் அம்மா ஓன் சட்டி இருக்காத கலாண்டு போகும் வெளியே ஓடாண்டுச்சு.
என்ன அப்பா சட்டி போடுவாரானே?
இல்லை, டிக்கெட்டை எச்சில தொட்டு ஒட்டிக்கிறார்.
ஒரே ஒரு பிள்ளைன்னு ரெண்டு நாள் சண்டை. எங்கள் ஆத்தா அண்ணாதாரம் இல்லாமல் எங்கள் அப்பா விடலை. அப்புறம் எங்கள் அம்மா பார்த்துச்சு, கருப்பப்பையில் இடம் இல்லையா, வேணும்னா சிங்கமுனாரி சவுளி கடை கட்டப்பை ரெண்டு இருக்கு, இதில் ஏதாவது செஞ்சுட்டு போடான்ட்டுச்சு.
வெரி குட். கட்ட பையில என்னன்னே செய்ய முடியும்.
கட்டப்பையில் என்ன செய்ய முடியும்னு அப்பாட்ட கேட்காத, அதையும் கொண்டுக்கிட்டு அறந்தாங்கி வரைக்கும் போயிருக்கேன். அதில் எறும்பு இருந்திருக்கு, கடிச்சு புடிச்சு ஓசில். இதுக்கு மேலே அந்த மத்திக்கு என்னடா
அப்பா நல்லா இருக்காரானே இப்ப
கொஞ்சம் வீங்கி இருக்கு, போய் தலை தலை போறியா?
ஆயில் மண்டு போட்டு விட்டியா?
ஏழை ஐயா, அந்த பத்து பேரும் நாடகத்தை நான் எத்தனையோ ஊருக்கு போயிருக்கேங்க ஐயா, இருபத்தோரு வருஷமா. அத்தனை ஊர்கள்லையும் என் அண்ணன் தம்பி நான் சொன்னால் கேட்பாங்க. பூரா எங்கள் அண்ணன் தம்பி தான். எங்கள் அண்ணன்னா எங்கள் அண்ணன் தான், என் தம்பினா என் தம்பி தான். உரிமையோடு பேசக்கூடிய ஒரு பப்புன்னா எம்கேஆர் தான். ஆனால் சொன்னால் கேட்பாங்க. இந்த பத்து பேரையா நம்ம ஊரை கூடிய சீக்கிரம் ஒரிசாவுக்கு கொண்டு வருவாங்க ஐயா. பெத்த வயிற்றுல அந்த ஆத்தாதான் பிரண்டையை கொண்டு அடிக்கணும்.
ஏழா
ஒரு தடவை சொன்னா பிள்ளை அழுகும். ஏலே நொப்பம், இந்த ரெண்டு எருவு மாட்டு பையில இங்கே வாங்கடா, உங்களுக்கு என்னடா அவங்களோட வேலை? அவன் வயசு என்ன ஓ வயசு என்ன, அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க, பிரிப்படி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கடா. நேற்று காலையில எங்க அப்பா கூப்பிட்டாரு.
விதி
ஏலே விதி இல்லடா மகனே வீரத்தவா என்றார். என்ன பாண்டு கையை அப்படி சொடக்கு போட்டேன், வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டார். அடிச்சு புரியான்ட்டேன். இப்போ தாண்ட அந்த மைசெட்டுக்காரன் சிரிச்சிருக்கேன். தம்பி ஒரு மாதிரியா ஏழாம் இடத்துல குரு வர்ற மாதிரி தெரியுது, எட்டத்தில் கட்டிருக்க குழாயை போகிறோம், அவரு வேன் போயிடுவோம்.
ராகு டாடா ஏசில வந்துகிட்டு இருக்கான்.
குறிஞ்சி நாடு கண்ணே ஆமா, தங்கச்சி வள்ளியை அழைத்து கொண்டு காவலுக்கு செல்ல வேண்டும்.
இதுக்கு
என்ன எதுக்கு சிரிக்கிறாங்கன்னு தெரியல. முனி ஓட்டா இருக்கா மேடையில? யாரு வலிக்கி விட்டுச்சா? யார் இந்த குந்தாணி மாலா? வெவ்வேறு சிமுண்டை நகட்டினது மாதிரி. வாடி விளைக்க போனியா?
வாடிய
வாடா என் தங்கம்
என்ன என்ன சிம்முன்னு முடியும் சொல்ற?
வா, உன்னை சூம்புறேன்.
நான் வரல போ.
என்னது
என்னைய சூப்பர் பிகர்னு சொல்ல அப்பதான் நான் வருவேன்.
சூப்பர் ஃபிகர் நட்டுவாக்காளி முண்டை.
போடா கீரை முண்டை, யாரை பத்தி சொல்லிட்டு இருக்க?
ஏ நீதான் நீதான் வர்ற முண்டை, சொல்கிற முண்டை, கேட்குற முண்டை.
நட்டுவாக்காளி மாதிரி. ஆ எத்தனை முண்டை சொல்றாங்க பார்த்தியா?
அடி
நல்ல சாமியார் கிட்ட படுத்த பாத்து
அருமையான பொம்பளை பிள்ளைய போட்டுச்சுக்க எங்கள் ஆத்தாக்க நூறு நாள் வேலை பார்த்துட்டு.
இவரை தான் வீரத்தேவன்.
ஆனால் இதுக்கு மேலே கட்டி பிடிச்சா புருஷனுக்கு வீடி அனுப்பி விட்ருவாங்க இந்த நாலு பேரும்.
இந்த வெண்ணையை தான் சொன்னேன், இவரைத்தான் நான் விரும்புகிறேன்.
நீ எனக்கு நீ நீ எனக்கு பெரியம்மா வேணும்மா.
நான் பெரியம்மா வேணும். மையம் மோர கட்டையை பற்றியெல்லாம் இல்லை.
இல்லை இதோட பெரியம்மா வேணும்னு.
நான் ரொம்ப பிரியம்மா கேட்குறியோ?
என் அழகியே,
ஏ சொல்லுங்கள்.
எங்கள் அப்பாவை பார்த்தியா?
உங்க அப்பா நான் பார்த்தனே.
நாளைக்கு ஒரு கவக்கம்பை வெட்டி அவர் ஓதத்தில் வச்சு விடு, ஓரத்தில் வச்சு விடுண்டே. என் அருகில் வா.
ஆ
இன்னும் கொஞ்சம் வளர்த்தியா இருந்தால் எத்தனை
ஏய் என்னப்பா?
இல்லை இல்லை
எத்தனை பேர் உன்னை பார்த்துருப்பாங்க. தங்கச்சி வள்ளியை கூட்டிட்டு காட்டுக்கு போகணும். தங்கச்சி
காட்டுக்கு போகிறோமா?
ஆமாம்,
அங்கே போய் என்ன பண்ணுவான்?
அங்கே போய் மாற்றி மாற்றி செருப்பு எடுத்து தலையில் அடிச்சுக்கிறோம், திணைக்காவல் செய்வோம். இந்த இவங்களையும் கூட்டு போகிறோம்.
ஆ அவங்க வேணாம், அவங்க ஊட நிற்பாங்க, வேணாம்.
அவங்க தானே காட்டில் தீ வைக்கிறீங்க. ஏ ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு?
அட இந்த இந்த இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு. அட இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும். நிலவை போலே பல பழங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது, மலரை போலே மினுமினுங்குது, மனசுக்குள்ள குறு குறுங்குது, பல பழங்குது, சில சிலங்குது, குறு குறுங்குது, கிரு கிருங்குது.
ஆஹா
ஏ இந்த இந்த இங்கே பாரு தெரியும்.
கடைகளத்தை வளர்த்து என்ன பாரு புரியும்,
ஏ ஏதோ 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 ஒரு மயக்கம்.
அது எப்படி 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 வந்தது எனக்கு. கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது.
ஆஹா,
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது. பெண்மை என்பது உண்மை என்பது பேச வந்தது வெக்கம் வந்தது. பெண்மை என்றது உண்மை என்றது பேச வந்தது வெக்கம் வந்தது.
இந்த பாரு தெரியும்.
கடைகளத்தை வளர்ச்சி என்ன பாரு புரியும். அட ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி.
ஏதோ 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 ஒரு மயக்கம் எனக்கும் எனக்கும் எனக்கும்.
அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருமா, ரொம்ப சந்தோஷம்.
நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கு. நீ தொண்ணூத்தி ஏழரை வயசுல
அடுத்த காரணம் ஏன் மூணு வருஷம் குறைவா சொல்றீங்க?
அதுக்கு மேலே இருந்தால் பதினஞ்சு பேர் குடிய கருத்துருவான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
போதும்டா. தொண்ணூத்தி ஏழு வயசு, தொண்ணூத்தி ஏழு வயசே அதிகம்.
பாவனே, நல்ல பிள்ளைனே.
ஏன்னா உன் கொமோடு தொங்கிரும்.
நான் போகும்போது உன்னை கூட்டிகிட்டு தானே போய்.
ஆ நான் நான்
ஒத்தையில போகவே மாட்டோம்.
ஆமா, நான் அதை பத்தி கவலையே பட மாட்டேன்.
கருஞ்சாவலை வெட்டிடுவேன்.
அடுத்த காரணம் சொல்லுங்க.
பறைய விரட்டணும்.
பறவை விரட்டுவோமா? ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலமே ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலமே ஆலோலோ ஆ ஆ லா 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 லா. சின்ன சின்ன சிட்டிகளா செம்பருத்தி கூட்டங்களா, சின்ன சின்ன சிட்டிகளா செம்பருத்தி கூட்டங்களா, வட்டமிடும் நாரைகளா வந்து வந்து போறீங்களா.
சீதாவேலே
ஆளலோ ஆளலோ ஆளலம் சோலோலமே சோலோலமே சோ.
பெட்டிக்கு அனத்தகலாம் பிடிச்சிக்கிருச்சு. அத்தா பெட்டியில் போய் பெட்டியில் போய் பெயிண்ட் அடிக்கிறா அத்தா.
தீர்மானம் வச்சேன் செல்லமே, நீங்க ஏன் இப்படி வருத்தப்படுறீங்க?
தீர்மானம் வச்சோ
தீர்மானம் இங்க எல்லாம் வைக்கணும், அங்கே எதுக்கு போய் வைக்கிற?
அதுதான் ரொம்ப பக்கமா இருந்துச்சு. ஆனா
உனக்கு போட்டிருக்க இன்னும் பக்கத்துல அவர் இருக்கிறார், இவரை விட்டு
அங்கே
பெயிண்ட் அடிச்சு விட்டுருக்கேன், பெயிண்ட் அடிச்சு விட்டுருக்கேன் பேருக்கு.
அங்க போற.
தீர்மானம் வைக்கிறதுக்கெல்லாம் லேசாக தூக்கி இருந்தாலும் ஓமானம் போயிருக்கும்.
சரிங்கண்ணா. ஒரு பறவை பகல என்ன காரணம்? எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை கூட யாரு கடை
மாறி கடன் கூடாது.
கூட்டம் பண்ண விரட்டாம ஆளுக்கு ஒருவர் மருந்து முருகனத்து பரவணும் வெள்ளிமலை சரல் தவ முனிவர் வருவாங்கன்னு அப்பா சொன்னார். முனிவர் வருவாரா?
கட்டாயம் வருவார்.
வருவாரா?
முனிவர் மட்டும் கிடையாது, ஒரு முனி, ஒரு அரக்கன், ஒரு பிள்ளையாரு,
அப்புறம் ம் ஐயோ அம்புட்டு உள்ள இருக்கோ காட்டா
ஒரு காண்டா.
நீ என்ன வழித்திரும நாடகத்தியா இல்ல சர்க்கஸ் கம்பெனி வச்சிருக்கியா?
இப்ப ப
எல்லாமே சேர்த்து வச்சிருக்கார். என்னங்கண்ணா?
தாய் அத்தனை தெய்வங்களும் ஒன்று சேர்ந்து மைதா மாவு ரூபத்தில் வரும்.
ஆ ஓஹோ, அனைத்து ஒன்று சேர்ந்து வரும். இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா அந்த புள்ள ஒன்னே விட்டுட்டு ஊரில் எல்லாம் சுத்துது,
இவங்க கணியில என்ன ஒளிப்பல கேட்கலையோ?
கேப்ப பாவுனே.
ஒன்றும் தெரியல நான் என்ன பண்றது. அதனால மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். பார்ப்போம், உள்ள போவோம், மற்றவரை வர வேண்டிய வெளியில இருப்போம், விவரங்களை உள்ள போய் பேசுவோம்.
சோ ஆமா சரிதா.
ஏதாவது பெட்டிக்கார்ட்ட பேச வேண்டியது இருக்கா?
ஆலோலோ சோ சோ.
வேணா பேசிட்டு வா.
உள்ள வந்தோடனே
ஆலோலம் சோ.
உள்ள கூப்பிட்டு தான் எல்லாரும் உள்ள வாங்க, அப்புறமாட்டி பேசிக்கிட்டு இருந்துட்டு போலாம்.